ரெடியா? Yes ready. Nathan sir thumbs up. Hi Sabi sister வணக்கம். வாங்க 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 வாங்க. வணக்கம். Ready Mahesh ji, ready ready. Chapati ரெடியா? சப்பாத்தி சூடா சுட்டு ஹாட் பாக்ஸ்ல வச்சாச்சா? ஹாய் அழகு அக்கா, எனக்கு இது வாங்கி கொடுங்க வயசு அக்கா தங்க செம. இதை வாங்கி நான் எங்க அனுப்புறது? சிலோனுக்கா? என்னால ஆர்டர் வேணா ம- மகேஷ் தம்பி அட்ரஸுக்கு வேணா வாங்கி அனுப்புறேன். நீங்க அங்க இருந்து வாங்கிக்கோங்க. என்ன நல்லா இருக்கா? ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. அருண் ப்ரோ வணக்கம் சொல்றாங்க சபி. எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்லிமிட்டெட். எனக்கும் தான்யா. இது ஏர்டெல், ஏர்டெலும் இருக்கு, ஜியோவும் இருக்கு. ஃபைவ் ஜி மொபைல் தான். முந்நூற்றம்பது ரூபாய் அன்லி அன்லிமிட்டெட் நெட்டு தான். அதனால தான் நம்ம வாட்டுக்கு என்னன்னாலும் லைவ் மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் சைலண்ட் லைவ் எல்லாமே போட முடியுது. எனக்கு டுவெண்ட்டி எனக்கு இது முதல்லயே தெரியாது மகேஷ். ஃபைவ் ஜி மொபைல் வாங்கினா அன்லிமிட்டெட் நெட்டுன்னு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியாது. இருந்துச்சுன்னா நான் எப்பயோ ஃபைவ் ஜி மொபைலை வாங்கியிருப்பேன். எப்படியும் லோனு இஎம்ஐ போட்டு தான் வாங்க போகிறோம். அதை அப்பயே வாங்கியிருப்பேன் நான். ஹாய் ஸ்ரீதேவிமா வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஆஹ் இது எங்க ஆஹ் இது இங்க இருக்கா தெரியல. இது இந்த திருவிழா நடக்கிற இடங்கள்ல இது விற்பாங்கம்மா. அதும்போக இந்த வளையல் ஃபேன்சி ஸ்டோர்ல எல்லாம் இது கண்டிப்பா இருக்கும். ஃபேன்சி ஸ்டோர்ல இருக்கும்பா. கேட்டு பாருங்க கண்டிப்பா இது என்ன இது இருக்கும். செல்லம் ஹார்ட்டு. ஓ சாமியோ, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சாமியோ. நல்லா இருக்கா சபரி? ஐம்பது ரூபா சபரி, சூப்பரா இருக்கு இதுல. ம் இது லைட்டு போனா கூட பேட்டரி உள்ள குட்டி குட்டியா இருக்கும்ல பட்டன் மாதிரி, அது இருக்கு, அது போட்டுக்கலாம். ம் நான் ஜியோக்கா, நெட்வொர்க்கு செம்ம. நான் இங்க ஜியோ அப்பப்ப கட் ஆகுதுனாங்க. சரி எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு ஏர்டெல் வேற வாங்க தான் செஞ்சேன். ரெண்டுமே உள்ள கிடக்கு, ரெண்டுமே ஃபைவ் ஜி தான். செம்ம செம்ம செம்ம. வாங்க வாங்க வாங்க. ஆ பட்டு என்ன பண்றீங்க? டீ குடிச்சாச்சா பட்டு? டீ குடிச்சாச்சா? ஹாய் வைஷு அக்கா. தங்கம் இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் பட்டு. சபரிக்கு தம்ஸ் அப்பு. ஹாய் அருண் அண்ணா, இனிய இரவு வணக்கம் சொல்றாங்க அன்பு தோழி. சுரேஷ் யாரு அக்கா? மேல பாருங்க. அதான் நான் எடுத்து விடலைல மகேஷ். அது டெய்லி இதே கேள்வியை தான் கேட்பான். எல்லார் லைவ்லயும் இதைத்தான் கேட்பான். நைட்டி போட்டிருக்கியா, சேலை உடுத்தியா, இதைத்தான் இந்த அதை கேட்பான். அதனால அதை எடுத்து விடல, அப்படியே விட்டுட்டேன் நான். எனக்கு தெரியாது. ம். அவன் ரொம்ப மாசமா இதை ஒரு அவன் தெரிஞ்சு ஒரு ஆறு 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 அஞ்சு மா அஞ்சாறு மாசமா இதைத்தான் கேட்கறான் அவன். சபரி ப்ரோ வணக்கம் கேட்குறாங்க. ஹாய் மாமா, இனிய இரவு வணக்கம் சொல்றாங்க பட்டு. வணக்கம் பஞ்சநாதன் அண்ணா சொல்றாங்க சபரி. ஹாய் சபரி அண்ணா, இரவு வணக்கம் சொல்றாங்க பட்டு. சபரி வணக்கம் மகேஷ்குமார் பிரதர் வாங்க. சபரி என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எஸ்பிஎஸ் கன்னியாகுமரியில மழையா?
அ மகேஷ் தம்பி இங்கிட்டு தெற்கு சைடு ஃபுல்லாவே நல்ல மழை. ராஜபாளையத்துல அதை விட சரியான மழை. ராஜபாளையம், சங்கரம் சைடு ஃபுல்லாவே மழை தான். ஆனா கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கா என்னன்னு தெரியல. ஹாய் சபரி ப்ரோ வணக்கம் சொல்றாங்க. மகேஷ் தம்பி இது போட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைல, காப்பிரைட் வருமா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹைலைட்ஸ் போட்டா காப்பிரைட் வருமா? வராதுல்ல இதுக்கெல்லாம். நான் இதெல்லாம் வாங்கி வச்சு இதெல்லாம் பண்ணா எங்க வீட்ல வந்து ரொம்ப ரசிப்பாங்க. ரசிப்பாங்க. ஐயோ! சின்ன பிள்ளை மாதிரி எப்ப இதெல்லாம் வச்சு விளையாண்டுகிட்டு இருக்காளே! அப்படின்னு சொல்லி ரசிப்பாங்க. ரொம்ப ஜாலியா ரசிப்பாங்க. ஆமா இன்னைக்கு மழை, இன்னைக்கு மழை. இங்கேயெல்லாம் வெயில் அக்கா முடியல, நூத்தி பத்து டிகிரி. மகேஷ் மழை வரும் மகேஷ். ஏன்னா அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருச்சா, நமக்கு இன்னும் கொஞ்சம் வெக்க தணிகிறதுக்கு மழை பெய்யும். சரியா? நோ ப்ராப்ளம் அக்கா. ஓகே அப்ப ஹைலைட்ஸ் போட்டுருவோம். வணக்கம் அன்பு தோழி அவர்களே, என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கே இருப்பீங்கன்னு எந்த நம்பரு சொல்றாங்க சபரி. வணக்கம் அருண் பிரதர் சொல்றாங்க நம்ம சபரி. அப்படியா? இனி நம்ம அக்னி நட்சத்திரம் இருக்கா? அக்னி நட்சத்திரம் ஃபுல்லாவே நமக்கு வெக்கையை தான் தணிச்சு விடுமே தவிர்த்து நமக்கு வந்து வெக்க அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம அக்னி நட்சத்திரம்னாலே பயந்தது ஒரு காலம். இப்பதான் எல்லாமே மாறிடுச்சு. அதனால இப்ப நமக்கு வந்து மழை இடையிடையே பெய்யும். வெயிலோட தாக்கம் அவ்வளவா இருக்காது.